அண்ணே, நீங்கள் உதவி செய்கிறவங்க தானே? எங்கேயோ பார்த்துருக்கேன் உங்களை.
ஆமாங்க்கா, ஆமாங்க்கா. சொல்லுங்கக்கா, என்னக்கா வேணும் சொல்லுங்கக்கா.
எங்கள் வீட்டுக்காருக்கு கால் ஆக்சிடெண்ட் ஆகி கால் எடுத்தாச்சுங்கண்ணா.
ஆ. எப்படிக்கா ஆக்சிடென்ட் ஆச்சு?
வண்டியிலேருந்து விழுந்து கால் எலும்பு முறிவு ஆயிடுச்சு.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
அதோட ஆர்த்தோவில் வச்சு பார்த்து கால் எடுத்துட்டாங்க.
சரிங்கக்கா.
எனக்கு
உங்களுக்கு என்ன மாதிரிக்கா உதவி வேணும் சொல்லுங்கக்கா.
இப்போ நான் என்ன வியாபாரம் பார்த்து என்ன இந்த சைக்கிளில் தான்ண்ணா எண்ணெய் வியாபாரம் பார்த்து
ஓ அப்படியாக்கா, சரி. இது இந்த சைக்கிளில் தான் போய் வந்துங்களா? எப்படிக்கா முடியுது உங்களால் இந்த வெயிலுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு?
இப்போ ரொம்ப கஷ்டமாக தாண்ணா இருந்ததுக்கு. வேறு ஏதாவது இருந்தால் ஹெல்ப்பு பண்ணுங்க.
சரிங்கக்கா. என்ன உதவி வேணும்னு சொல்லுங்கள், அக்காவுக்கு கண்டிப்பாக வர்றேன். உங்கள் வீடு எங்கே இருக்குக்கா?
எங்கள் வீடு இங்கே தானே இருக்குது. நீங்கள் வாங்கண்ணே. இந்த வீடு தானே, வாங்கண்ணே.
ஓ, இதான் நம்ம வீடாக்கா. சரிங்கக்கா, சரிங்கக்கா.
ஆமாங்கண்ணே. ஏதாவது பார்த்து செய்யுங்கண்ணே எங்கள் அண்ணன் எங்களுக்கு.
கண்டிப்பாக்கா வர்றேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன வேணுமோ, உங்கள் வியாபாரத்துக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன்க்கா.
இதேண்ணே. ஆ ஆ சரிங்கண்ணா.
ஓகே, நல்லதுக்கா, நல்லது. ஆ.
காசுக்கு வெட்டுற கத்தியெல்லாம் பாசத்தை கொட்டுது அக்கறையா, அள்ள தூக்குற குரூப்லயும் அண்ணன் இன்னைக்கு சக்கரையா. அடியாளு அடி தூளு புது ஆளு என் கதை கேளு, நான் பாட நீ ஆடு, சும்மா அதிரணுடா தமிழ்நாடு.
அருவா புடியில அன்பா கொள்ளையிற ரவுடி எங்கள் நான் தனியா.
வணக்கம், என் பேர் உமா மகேஸ்வரி. நான் திருப்பரங்குன்றம் கைத்தறி நகரில் இருக்கேன். தவள மாற்றுத்திறனாளி குரூப்பில் இருக்கேன். Sir, happy birthday sir. Rajan சாருக்கு Singapore இல் வசிக்கும் ராஜன் சாருக்கு ஹாப்பி பர்த்டே சார். உங்கள் பிறந்தநாள் முன்னிட்டு நம்ம மாற்றுத்திறனாளி மக்களுக்கு இந்த அண்ணனுக்கு ரொம்ப நீங்கள் உதவி பண்ணியிருக்கீங்க. இந்த பொருள்லாம் கொடுத்துட்டு இவங்க என்ன வியாபாரம் பார்க்குறாங்க, இந்த அண்ணனால் பார்க்க முடியாது. இந்த அண்ணன் சமீபமாக இந்த மாதிரி கால் சுகர்னால் ஆக்சிடென்ட் ஆகி காலை எடுத்துட்டாங்க. ரொம்ப இவங்க வீட்டுக்கார அம்மா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப அழுதாங்க. இந்த மாதிரி கஷ்டத்தில் இருப்பேன்ப்பா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலை, 2 குழந்தைங்க இருக்காங்கப்பா, படிக்க வைக்கணும் எல்லாமே சொன்னாங்க. சரின்ட்டு நான் கேட்ட உடனே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அவங்க என்ன வியாபாரம் பார்க்குறாங்க அதோடு சேர்த்து இதுவும் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு உறுதுணையாக இருந்த நம்ம மோகன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம மக்களுக்கெல்லாம் நிறைய நீங்கள் உதவி செய்கிறீங்க. நீங்கள் மேலும் மேலும் உங்கள் குடும்பத்தில் அனைவரும் ரொம்ப நல்லா இருக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். Thanks sir.
வணக்கம். சிங்கப்பூரில் வாழும் அண்ணன் ராஜன் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து ஊனமுற்றவர்கள் சார்பாக நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தங்களுடைய பிறந்த நாளான இன்று தங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தாங்கள் செய்த உதவியை வைத்து நாங்கள் மென்மேலும் ஒரு சிறு தொழில் மாதிரி செய்து நாங்கள் அதை வந்து வியாபாரத்தை பெருக்கிக்கிடுவோம். மேலும் மேலும் எங்களுக்கு வந்து தங்களுடைய ஆதரவும் உதவியும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். தங்களுடைய உதவிக்கு மிக்க மிக்க நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். என்னை போன்ற ஊனமுற்றவர்களுக்கு தாங்கள் செய்யும் உதவியினால் எல்லா மக்களும் ஊனமுற்றவர்களும் வாழ்வாதாரத்தில் மென்மேலும் உயர நானும் மேலும் முயற்சி செய்கிறேன்.
தவியா தவிக்கிற முடியல மச்சான் வேற.
மிரட்டி மிரட்டி காசை புடுங்கோ தாதா இவரான அருமை பெருமைய உலகம் அறிய அடிக்கணும் ஒரு பேனர். கேசுக்காருல ஊரை சுத்தணும், காசை வாங்கின ஆள குத்தணும். அண்ணன் அடிக்கிற அடிய பார்த்து ஐயோ அம்மான்னு ஊரே கத்தணும்.
Happy birthday to you, என் சிங்கத்துக்கு happy birthday to you, என் செல்லத்துக்கு.
ம், சொல்லலாம்.
Happy birthday. Happy
ம்.
Happy birthday, Rajan. Happy birthday.